السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا منهم يتلو عليهم آياته. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق وكمال محاسن الأفعال. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக்குக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அனலபெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாம் என்று நிலவட்டுமாக்குக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம் செய்கின்ற எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம் செய்கின்ற துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும், எல்லா பரக்கத்துகளையும், எல்லா நிஅமத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அகிலத்தின் அருள்கொடை ஈருலக ரட்சகர் கோமான் நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியில் அவதரித்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம்.
பொதுவாக உலகத்தில் எத்தனையோ புது புது கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்புகளை கொடுத்த விஞ்ஞானிகளை உலகம் கண்டிருக்கலாம். பல்வேறு துறைகளில் ஆய்வு செய்த ஆய்வாளர்களை உலகம் கண்டிருக்கலாம். பல்வேறு துறை சார்ந்த தத்துவங்களை உலகத்திற்கு அறிமுகம் செய்த தத்துவ ஞானிகள் வந்து சென்றிருக்கலாம். உலகத்தையே புரட்டி போட்ட ஆட்சியாளர்களை உலகம் கண்டிருக்கலாம். அதே போன்று மருத்துவத்துறையில் சாதித்த பல மருந்துகளை, பல நோய்களுக்குண்டான நிவாரணங்களை வழங்கிய மருத்துவ ஆய்வாளர்கள் என்று எல்லா துறைகளிலும் கோடிக்கணக்கான ஆளுமைகளை உலகம் கண்டிருக்கலாம். ஆனால் பொதுவாக ஒரு ஆளுமை எடுத்து நாம் அவருடைய வரலாற்றை படிக்கின்ற பொழுது யாரு ஆன்மீகத்தில் உச்சகட்டத்தை அடைந்திருக்கின்றார்களோ அவங்க சுய ஒழுக்க சம்பந்தப்பட்ட வாழ்க்கையில ஏதோ ஒரு தவறை செஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி யார் வந்து சமுதாயத்திற்காக அதிகமாக சேவை செய்யக்கூடிய, சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டு சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு பல்வேறு மாற்றங்களை கொடுத்த சமூக ஆர்வலர்களாக யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுடைய வரலாற்றை எடுத்து படிச்சு பார்த்தோம்னா அவங்க குடும்ப வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு நிகழ்வு, ஏதாச்சும் ஒரு சின்ன தவறுகளை என்ன செஞ்சிருப்பாங்க, அவங்களுடைய வரலாறை நாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எத்தனையோ நபர்கள் தங்களுடைய வார்த்தைகளை கூறி உலகத்தில் மாற்றங்களை கொடுத்திருக்கின்றார்கள். அவங்களுடைய கொள்கைகள், அவங்களுடைய வார்த்தைகள் எல்லாம் கொஞ்ச காலம் வரைக்கும் அது போற்றப்படும், அது கொள்கைகளாக எடுத்து பின்பற்றப்படும். ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கழித்தும் ஒரு மனிதனினுடைய வார்த்தையும் அந்த மனிதர் வழிகாட்டி தந்த வழி நடைமுறைகளும் அதே போன்று அந்த மனிதர் காட்டி தந்த கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிட்டத்தட்ட இருநூறு கோடிக்கும் மேற்பட்ட நபர்களால் பின்பற்றப்படுகிறது என்று சொன்னால் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இணையாக உலகத்தில் எந்த ஒரு மனிதரையும் நாம் காட்ட முடியாது. The hundred அப்படின்ற ஒரு புத்தகம், மைக்கேல் ஹெச் ஹார்ட் எழுதிய ஒரு புத்தகம். உலகத்துல தலை சிறந்த தலைவர்கள்ல ஒரு நூறு தலைவர்களை எடுத்து அவர் புத்தகம் எழுதுகிறார். The hundred அப்படின்ற புத்தகம் மைக்கேல் ஹெச் ஹார்ட் எழுதிய புத்தகம். அந்த புத்தகத்தில் அவர் முதல் மனிதராக சிறந்த மனிதர்கள்ல நூறு தலைவர்களை எடுக்கிறாரு. அந்த நூறு தலைவர்களில் முதல் நபராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அவர் குறிப்பிடுறாரு. அவரிடத்தில் கேட்கப்பட்டது, நீங்க ஒரு கிறிஸ்டினா இருக்கிறீங்க, இப்போ உங்களுக்குன்னு கடவுள் இருக்கிறாங்க, அப்போ நீங்க என்ன செஞ்சிருக்கணும், உங்களுடைய மதம் சார்ந்த நபரை தானே நீங்க முதலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவரை முதல்ல நீங்க கொண்டு வந்திருக்கணும். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையே முதல்ல கொண்டு வந்து முதல் மனிதராக நீங்க ஏன் வச்சிருக்கீங்க அப்படின்னு அவர்கிட்ட அதற்கான காரணங்கள் கேட்கப்பட்டுச்சு.
அவர் அந்த எடுக்கப்பட்ட அந்த ஆய்வுகள் எல்லாம் இன்னும் இணையதளங்கள்ல இருக்குது. அவர் கொடுத்த அந்த பதில்களை படிக்கின்ற பொழுது ஆச்சரியமாக இருக்கின்றது. அவர் சொல்றாரு, ஏன் நான் நூறு தலைவர்களில் முதல் நபராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்ந்தெடுத்ததற்கான காரணத்தை அவர் சொல்லுகின்ற பொழுது முதலாவதாக அவர் சொல்லுவார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளில் பதிவு செய்யப்பட்டதை போன்று வேறு எந்த நபரினுடைய வாழ்க்கையும் பதிவு செய்யப்படலை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா வார்த்தை அங்க அசைவுகள் முதற்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறாக தெளிவாக பதிவு செய்யப்பட்டதை போன்று வேறு எந்த நபரினுடைய வாழ்க்கையும் பதிவு செய்யப்படவில்லை. நாயகத்தினுடைய எந்த பருவம் வேண்டும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எந்த போர் போரில் எத்தனையாவது நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நாளில் எதை செய்தார்கள், அவர்களுடைய காலை எழுந்தது முதல் இரவு தூங்குகின்ற வரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறைகள் தெளிவாக இந்த சமுதாயத்திற்கு வரலாறாக தொகுக்கப்பட்டது போன்று வேறு எந்த நபரினுடைய வரலாறும் தொகுக்கப்படவில்லை. இரவு தூங்கும் போதும் தூங்குற வரைக்கும் மட்டுமல்ல, ஒரு ஹதீஸில் இப்படி ஒரு சம்பவம் வருது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தூங்கி கொண்டிருக்கும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ன செய்யறாங்க, தூக்கத்துல அப்படி பக்கத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படுத்திருக்காங்களா அப்படின்ற மாதிரி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இல்ல வெளியே எங்கே எந்திரிச்சு போயிட்டாங்களான்னு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அப்படியே தடவிக்கிட்டே இருக்கிறாங்க. எங்க எப்ப நடக்குது, நடு இசி நடுநிசி இரவுல நடக்குது. ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில் உண்டான ஒரு சம்பவம். அப்படியே பாயில தடவிக்கிட்டே இருக்கும் பொழுது கை வந்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய கை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மூஞ்சில பட்டுருது. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, ஆயிஷா, நான் மற்ற மனைவிமார்கள் வீட்டுக்கு போயிருவேன்ற சந்தேகத்துல நான் இருக்கணான்னு செக் பண்றீங்களா? அஜாஅக்கி ஷைத்தானிக்கு உங்கள்கிட்ட உங்களுடைய ஷைத்தான் வந்துட்டானா அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க கேட்குறாங்க. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா பதில் சொல்றாங்க, அமாலக ஷைத்தான் யார சொல்லலாம், ஏ உங்களுக்கு மட்டும் ஷைத்தான் இல்லையா அப்படின்ற மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா ஒரு பதில் கூற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆமா எனக்கும் ஷைத்தான் இருக்கின்றான், ஆனால் வலாக்கின் ஆமன, உங்களுடைய ஷைத்தான் போன்று என்னிடம் இருக்கக்கூடிய அவன் தவறுகளை ஏவ மாட்டான், அவன் ஈமான் கொண்டு விட்டான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயம் நடுஇசி நிரவி நடுநிசி இரவில் ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில் யாரும் இல்லாத அந்த இடத்தில் நடக்கின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய வார்த்தை முதற்கொண்டு வரலாறுகளில் பதிவு செய்கிறது என்றால், பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், இந்த சிறப்பு உலகத்தில் வந்த தலைவர்களிடத்தில் எந்த நபருக்கும் இந்த சிறப்பு கிடையாது. வரலாற்று சிறப்புமிக்க நபி நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்களுடைய ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், உதாரணத்துக்கு புகாரி, முஸ்லீம் நம்ம நிறைய ஹதீஸ் கிதாபுகள் கேள்விப்படுறோம். ஒவ்வொரு ஹதீஸ் கிதாபுகளிலும் அந்த ஹதீஸுகளை தொகுக்கக்கூடிய இமாம்கள், உதாரணத்துக்கு புகாரி இமாம் தன்னுடைய கிதாபுல ஒரு ஹதீஸை எழுதுறாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஹதீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் உண்டான தொடர்புல எத்தனை நபர்களிடம் அந்த ஹதீஸுகளை கேட்கின்றார்களோ அந்த நபர்களுடைய வாழ்க்கை வரலாறு முதற்கொண்டு மார்க்கத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை யார் யாரையெல்லாம் கடந்து புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் செல்லுகின்றதோ அப்படி கடக்கக்கூடிய எல்லா நபர்களுடைய வாழ்க்கை வரலாறும் பதிவு செய்யப்படுகின்றது. சும்மா ஒரு ஹதீஸ புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கிதாபில் எழுதிட மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஆள் அந்த ஹதீஸை சொல்றாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு ஃபுல்லா ஃபுல்லா பார்ப்பாங்க, படிச்சு பார்ப்பாங்க, எழுதுவாங்க. அவங்களுக்கு மேல யார் அறிவிச்சாங்க அப்படியே தொடர்படியாக சென்று சஹாபாக்கள் வரை இருக்கக்கூடிய எல்லா நபர்களுடைய வாழ்க்கை வரலாறும் பதிவு செய்யப்படுகிறது. காரணம், அங்கு வருவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை. இந்த ஒரு சிறப்பு வேறு எந்த தலைவருக்கும் உலகத்துல கண்டது கிடையாது. இதனாலதான் அவர் சொல்றாரு, இந்த சிறப்புகள் இருக்கிறதுனால தான் நான் என்ன செஞ்சேன், மைக்கேல் ஹெச் ஹார்ட் அவர் சொல்றாரு, நான் ஒரு the hundred அப்படின்ற புத்தகத்துல முதலாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறேன். என்ன சொல்வார், நீங்க சொல்லலாம், எங்களுக்கு நான் கிறிஸ்டினா தானே இருக்கிறேன், அப்ப நான் என்னுடைய இறைவனை தான், நான் வணங்கக்கூடிய இறைவனை தான் முதலாவதாக எழுத வேண்டும் என்று அவர் அவர் அந்த விஷயத்தின் காரணத்தை சொல்கிறார். நாங்கள் கடவுளாக ஏற்றிருக்கக்கூடிய நபர் இருக்கிறாங்களே, அவங்களுடைய வாழ்க்கையை நாம படிச்சு பார்த்தோம்னா திருமணம் சம்பந்தப்பட்ட வழிகாட்டுதல் வந்து அவர்களுடைய வாழ்க்கையில கிடையாது. ஏன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க திருமணம் முடிக்கல. அதனால தான் நான் எல்லா துறைகளிலும் சிறந்த வழிகாட்டுதலை வழங்கிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை நான் முதல் நபராக தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு அந்த மைக்கேல் ஹெச் ஹார்ட் சொன்ன விஷயத்தையும் நாம் பார்க்க முடிகின்றது. உலகம் எத்தனையோ புரட்சியாளர்களை கண்டிருக்கலாம், பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்திய புரட்சியாளர் உலகத்துல வந்திருக்கலாம். லெனின் சொல்லிட்டு ஒரு புரட்சியாளர் இருந்தார், சோவியத் யூனியனுடைய மிகப்பெரிய புரட்சியாளர், பெரிய புரட்சி செய்தார். கிட்டத்தட்ட முதலாளித்துவம், கேபிட்டலிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முதலாளித்துவத்தை அழிப்பதற்காக வேண்டி பெரும்பாடுபட்டார். இப்பதான் ரஷ்யன் கண்ட்ரிஸ் எல்லாம் நல்லா பிளந்து போயிருக்கு. ஆரம்பத்துல சோவியத் யூனியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது நாடுகள் சேர்ந்து சோவியத் யூனியன் அப்படின்னு ஒரு நாடாக இருந்துச்சு. அந்த நாட்டுல புரட்சி செய்தவராக லெனின் அப்படின்றவர் இருந்தாரு. முதலாளித்துவ கொள்கையை அப்படியே எதிர்த்தார் அவர். அதுக்கப்புறம் திருமணம் யாருமே செய்ய வேண்டாம், திருமணம் செய்யாமலே நீங்க என்ன செய்யலாம், சேர்ந்து வாழ்ந்து கொள்ளலாம், அப்படிப்பட்ட உறவின் மூலமாக உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு இந்த அரசு பொறுப்பேற்றுக் கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருளாதார கொள்கைகளை லெனின் வந்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினாரு. அவர் அறிமுகப்படுத்தின ஆரம்ப காலகட்டத்தில் அவருடைய கொள்கைகள் எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்கன்னா அப்படியே சிகப்பு கம்பளம் விரித்து அவருடைய கொள்கைகளை வரவேற்றார்கள் அந்த ரஷ்ய மக்கள்.
அப்படியே கொஞ்ச நாள் போக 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 என்னாச்சுன்னா அவர் கொண்டு வந்த கொள்கைகள் அப்படியே அவருக்கு எதிராக மாறியது. அந்த சோவியத் யூனியன் அப்படின்றது சொல்லக்கூடிய அந்த நாடுகள் எல்லாம் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட நாடுகளா பிரிஞ்சு போயிருச்சு. இப்படி வரலாறு முழுக்க புரட்சியாளர்களாக யார் வந்தார்களோ, யார் வலம் வந்தார்களோ, எல்லா நபர்களும் ஏதோ ஒரு கட்டத்தில் தோல்வியை தழுவிருக்கின்றார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் தான் கையில் எடுத்த முஸ்லிம் சமூகத்தை இருபத்தி மூன்றே ஆண்டுகளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதனைகளின் மூலமாக மாற்றிய சமூகம் கியாமத்து நாள் வரைக்கும் நாயகம் கற்றுத்தந்த வழிகாட்டி தந்த வழிமுறைகளை பின்பற்றுகிறது என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிகரான தலைவரை உலகத்தில் வேறு யாரையும் நாம் பார்க்க முடியாது. பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய பொருளாதார தந்தையாக இருந்த அந்த கார்ல் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கம்யூனிசத்துக்கு பொருளாதாரத்தை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய கார்ல் மார்க்ஸ் கூட சொல்லுவார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கின்ற பொழுது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் is a successful leader in the world. உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்கலாம், ஆனால் வெற்றி பெற்ற தலைவர்கள் என்பவர் ஒரே ஒரு நபர் தான், அவர்தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதாக அந்த கார்ல் மார்க்ஸ் சொன்னது கூட இன்னும் வரலாறுகளில் பதியப்பட்டிருக்கின்றது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறைப்படுத்திய வாழ்க்கை வழிமுறைகளாக இருக்கட்டும், அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்தை கடைபிடிக்க சொன்ன அந்த பொருளாதார நடைமுறைகளாக இருக்கட்டும், எல்லா வழிமுறைகளும் நாயகம் காட்டி தந்த எல்லா நடைமுறைகளையும் ஒரு மனிதன் பின்பற்றுகின்ற பொழுது நிச்சயமாக அந்த சமூகமும் அந்த மனிதனும் வெற்றிக்குரிய சமூகமாக மனிதர்களாக மாறுவார்கள் என்பதாக நாம் விளங்கிக் கொள்ளவில்லை இன்னும். ஆனால் எல்லா மாற்று மத சகோதரர்கள் எல்லா நபர்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கொள்கைகளை சரியாக விளங்கி வைத்திருந்தார்கள். இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இப்ப நாமெல்லாம் மனிதர்களா இருக்கிறோம். ஆனா ஆரம்பத்தினுடைய அறிவியல் ஆய்வுகள் எடுத்து பார்த்தோம்னா நம்மளை வந்து மனிதர்களாகவே என்ன செய்யறோம்னா வரலாறுகள் எழுதல. டார்வின் கொள்கைன்னு ஒரு கொள்கை உண்டு. அந்த டார்வின் என்ன சொல்லுவார்னா, மனிதன் வந்து குரங்குல இருந்து வந்ததுனால அவன் வந்து ஒரு வாழும் குரங்கு அப்படின்ற மாதிரி அவர் தன்னுடைய ஆய்வுல சொல்லி இருக்கிறார். மெக்டவல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து மனிதனை வந்து ஒரு ஹயவான், ஒரு மிருகம்னு சொல்லியிருக்கிறாரு. நான் கனவுக்கு அதிகமாக விளக்கத்தை எழுதிய சிக்மன் ஃப்ராய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் என்ன சொல்லுவார்னா, மனிதன் என்பவன் அவன் ஒரு ஆசைகள் அதிகமாக நிறைந்த ஒரு மிருகமாக மனிதன் இருக்கின்றான். இப்படி யார் யாரெல்லாம் தத்துவ ஞானிகளாக உலகத்துல வலம் வந்தார்களோ எல்லா நபர்களும் தத்துவத்தை போதித்தார்கள். ஆனால் அந்த தத்துவத்தை ஏற்று நடக்கக்கூடிய மனிதர்கள் குறித்து தவறான கருத்தை சமூகத்தின் மத்தியில் பரப்பி கொண்டிருந்தார். மனிதன்னா கெட்டவன், அவன்கிட்ட அதிகமாக உணர்ச்சிகள் இருக்கும், அவன்கிட்ட அதிகமாக கொடூரமான தன்மைகள் இருக்கும், மனிதன் என்பவன் ஒரு மிருகம், இப்படி நிறைய என்ன சொல்ல போனா பொருளாதார மிருகம்னு கூட சொன்னாங்க மனிதனை.
கார்ல் மார்க்ஸே சொல்லியிருக்கிறார், மனிதன் என்பவன் பொருளாதாரத்தை தேடி அலையக்கூடிய ஒரு மிருகம் என்பதாக. இப்படி யார் யாரெல்லாம் மிகப்பெரிய ஆளுமைகளாக சமூகத்தில் இருந்தார்களோ எல்லா நபர்களும் மனிதர்களை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது ஒரு மிருகத்தோடு ஒப்பிட்டு அறிமுகப்படுத்தினார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் மனிதர்கள் குறித்து அறிமுகப்படுத்துகின்ற பொழுது அன்னாசு, மக்கள் என்பவர்கள், மனிதர்கள் என்பவர்கள் யார் என்றால் கமஆதினு தஹபி வல் ஃபில்லா, மனிதர்கள் என்பவர்கள் அவர்கள் தங்கம் வெள்ளியை போன்ற பொக்கிஷம் அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிகரற்ற தலைவராக உலகத்தில் மிளிர்ந்தார்கள். நாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி சரியா வாசிக்கல. இதுல வருத்தத்திற்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அனுப்பப்பட்ட நபி. நாம இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறை இன்னும் வாசிச்சு பார்க்காம இருக்கிறோம். இது ஆச்சரியத்திற்குரிய விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை குறித்து ஆய்வு அதிகமாக செய்து நூல்களை வெளியிட்டவர்கள் மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர்கள். இன்னைக்கு நூல்கள் வெளியிடுறதையும் தாண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு அடிப்படை விஷயம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயார் பெயர், தந்தையார் பெயர், நாயகத்துக்கு பிறந்த குழந்தைகள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையினுடைய முக்கியமான விஷயங்களை தெரியாத நபர்களாக உம்மத்தினர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாளைக்கு மறுமையில அல்லாஹ் வந்து கபூரில் கேள்வி கேட்கும் பொழுது மன்ற புக்கன்னு ஈஸியா கேள்வி வந்துடும், யார் உன்னுடைய இறைவன் அப்படின்ட்டு. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து கேள்வி கேட்கின்ற பொழுது மட்டும் அங்க ஒரு சின்ன மாற்றம் நடக்கும். என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நமக்கு ஒரு உருவம் காட்டப்படும், ஹதீஸ்ல இருக்குது, மாத்தகுலு ஃபி ஹாதர் ரஜுல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து கேட்கின்ற பொழுது இறைவன்னா யாருன்னு ஒரே கேள்வியோட முடிச்சிருவாங்க, உன்னுடைய மார்க்கம் என்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கேள்வியோட முடிச்சிருவாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து கேள்வி கேட்கின்ற பொழுது மட்டும் எதிர் எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் கேட்கப்படும். மா தகுலு ஃபி ஹாதர் ரஜுல், இந்த மனிதனுடைய விஷயத்துல நீ உலகத்தில் வாழுகின்ற பொழுது என்ன செய்து கொண்டிருந்தாய், என்ன சொல்லிக் கொண்டிருந்தாய். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறை படிக்கணும். நாம படிச்சு கபூரில் பதில் சொல்வதற்கு தயாராக வேண்டும். மற்ற கேள்வியெல்லாம் ஒரே வார்த்தையோட முடிஞ்சிடும். மன்ற புக்கே அல்லான்னு முடிஞ்சிடும். அமன் மமாதீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன, இஸ்லாம்னு முடிஞ்சிடும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பத்தி கேட்கும் போது மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு கேள்வி இருக்கும். மா தகுலு ஃபி ஹாதர் ரஜுல், இந்த மனிதர் குறித்து நீ உலகத்துல என்ன பேசிக்கிட்டு இருந்த அப்படின்ற கேள்வி கேட்கப்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையை நாம் அதிகமாக வாசிக்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் என்பது அது ஒழுக்கம் சார்ந்த மார்க்கம். ஈமானுக்கு அடுத்தபடியாக மார்க்கம் ஒழுக்க மார்க்கமாக இருக்கின்றது. அல்ல அதவு மஅல்லா, அல்லாஹ்வோடு பேண வேண்டிய ஒழுக்கங்கள், ரசூலோடு பேண வேண்டிய ஒழுக்கங்கள், குர்ஆனோடு பேண வேண்டிய ஒழுக்கங்கள், பெற்றோர்களோடு பேண வேண்டிய ஒழுக்கங்கள், முஸ்லிம்களோடு பேண வேண்டிய ஒழுக்கங்கள், பொதுவாக எல்லா மக்களோடும் பேண வேண்டிய ஒழுக்கங்கள், விலங்கினங்களோடு எப்படி நாம் ஒழுக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், அதையும் தாண்டி படைப்பினங்கள் என்று வருகின்ற பொழுது ஒவ்வொரு படைப்பினிடத்திலும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் ஒவ்வொரு படித்தரமாக ஒழுக்கங்களாக நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றது.
இந்த ஒழுக்கங்களை ரெண்டு முக்கியமான ஒழுக்கத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல் அதபு மஅ அல்லாஹ், அல்லாஹ்வோடு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். அல் அதபு மஅ ரசூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறை வாசிக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்து காட்டிய சுன்னத்துகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படியே எடுத்து பின்பற்றக்கூடிய நபர்களாக சஹாபாக்கள் இருந்ததனால் தான் அல்லாஹ் தஆலாவினுடைய பொருத்தம் பெற்ற மக்கள் என்று வாக்களிக்கக்கூடிய அளவிற்கு சிறந்த மக்களாக வாழ்ந்தார்கள். ஜுலைபீப்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, எப்பவுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட இருக்கக்கூடிய சஹாபி. அப்ப ஜுலைபீப் அப்படின்னு சொல்லக்கூடிய சஹாபி கூப்பிட்டு, ஜுலைபீபே, அவங்க ரொம்ப ஏழ்மையான சஹாபி, பார்க்கறதுக்கு கொஞ்சம் பங்கரையான தோற்றத்தோடு இருப்பாங்க ஜுலைபீப். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூப்பிட்டு, ஜுலைபீப் நீங்க திருமணம் முடிச்சுக்கோங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன உடனே ஜுலைபீப் கேட்குறாங்க, ரசூல் எனக்கெல்லாம் யார் பொண்ணு தருவா, நான் இவ்வளோ பங்கரையான ஆளாக இருக்கிறேன், ரொம்ப ஏழ்மையால இருக்கிறேன், எனக்கு யார் பொண்ணு தருவா அப்படின்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நான் இந்த மாதிரி இந்த வீட்டுக்கு போங்க, இந்த வீட்டில் ஒரு பொண்ணு இருக்காங்க, நான் சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்லுங்க, உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு உடனே இந்த சஹாபியும் அந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த வீட்டுக்கு போக சொன்னாங்களோ அந்த வீட்டுக்கு போறாங்க. போய் இந்த மாதிரி வெளியே நின்று இந்த மாதிரி சொல்றாங்க, என்னை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்புனாங்க, இந்த மாதிரி இந்த வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குதாமே, நான் திருமணம் முடிக்க சொல்லி எனக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டு அனுப்புனாங்க அப்படின்னு சொன்ன உடனே வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களாம் சொல்றாங்க, உங்களுக்குலாம் யார் பொண்ணு தருவா, நீங்க என்ன உங்கள்கிட்ட இருக்குன்னு நீங்க பொண்ணு கேட்க வந்திருக்கிறீங்க, உங்க இந்த ஊர்ல வேற யாராச்சும் நீங்க போய் இப்படி கேட்டீங்கன்னா யாராச்சும் பொண்ணு தருவாங்களா அப்படின்னு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது உள்ள எந்த பெண்மணியை எந்த மணப்பெண்ணாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்தார்களோ அந்த பெண்மணி உள்ள இருந்து சத்தம் விடுறாங்க, தன்னுடைய வீட்டில் இருக்கிற பெரியவங்களை அமைதிப்படுத்துறாங்க. உங்களுக்கு தெரியாதா, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு வசனத்தை இறக்குகின்றான், இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன், அல்லாஹ் தஆலாவும் ரசூலும் ஒரு விஷயத்தை முடிவு செய்து விட்டார்கள் என்று சொன்னால் மா யகூன மா கான லா யகூன லக்குமுல் கியரா, அந்த முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் தஆலா ரசூலும் ஒரு விஷயத்தை முடிவு செஞ்சுட்டாங்கன்னா அதுல போய் நீங்க உட்கார்ந்து பேசி என்ன செய்யக்கூடாது, இது பண்ணலாமா பண்ணக்கூடாதா நீங்க யோசிக்க கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜுலைபீவை என்னை திருமணம் முடிக்குமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டு அனுப்பி இருக்கின்றார்கள். அப்ப அந்த இடத்துல உட்கார்ந்து நான் செய்யலாமா செய்யக்கூடாதான்னு யோசிக்க கூடாது, அதனால நான் அவரைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று எந்த பெண்ணை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி அனுப்பி வைத்தார்களோ அந்த பெண்ணை அந்த ஜுலைபீப் திருமணம் செய்கின்றார். திருமணம் செஞ்சு முடிச்சோன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தம்பதிகளுக்கு பரக்கத்திற்காக வேண்டி துவா செய்கின்றார்கள். அந்த ஜுலைபீபினுடைய வரலாறுகள் எழுதுவாங்க. இன்னொரு காலத்தில் மக்காவிலும் சரி மதீனாவிலும் சரி மிகப்பெரிய அறியப்படக்கூடிய செல்வந்தராக இந்த ஜுலைபீப் தம்பதிகள் மாறி போனார்கள் என்பதாக வரலாறுகள் எழுதுவாங்க.
இதுதான் சஹாபாக்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னால், ஒரு விஷயத்தை செய்து காட்டினால் அதை அப்படியே பின்பற்றுகின்ற பொழுது சஹாபாக்கள் மட்டுமல்ல, யார் யாரெல்லாம் பின்பற்றினார்களோ எல்லா நபர்களும் வரலாறுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஹதீஸ் கிதாபில் புகாரி, முஸ்லிம் எப்படி இந்த மாதிரி ஹதீஸ் கிதாபுகள் இருக்குதோ அதே மாதிரி அந்த ஹதீஸ் கிதாபில் அபூ தாவூத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிதாப், சிஹாவு சித்தா ஆறு கிரந்தங்கள்ல அபூ தாவூத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் கிதாபும் இருக்குது. அந்த அபூ தாவூத் அப்படின்ற கிதாபை எழுதினவங்க இமாம், அவங்க பேர் அபூ தாவூத். அவங்க ஒரு தடவை கடல்ல பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு கடல்ல கப்பல்ல பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க போகக்கூடிய கப்பல்ல கீழ்த்தளம் மேல்தளம் ரெண்டு தளம் இருக்குது. கப்பல்ல போய்கிட்டே இருக்கும் பொழுது மேல் தளத்துல இருக்கக்கூடிய நபர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஒரு தடவை போய்கிட்டே இருக்கும் பொழுது தும்மிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிடுறாரு. அபூதா அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி கீழ்த்தளத்துல இருந்தவங்க நேரா மேலே போறாங்க. மேலே போயிட்டு யார் இந்த மாதிரி தும்மிட்டு உடனே அல்ஹம்துலில்லாஹ் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் பொழுது அவர் என்ன செய்யறார், தும்மி அல்ஹம்துலில்லாஹ் சொன்னவர் கப்பல்ல இருந்து இறங்கி என்ன செய்யறாரு, அப்படியே கரையில இறங்கி போக ஆரம்பிச்சார், நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ மக்கள் எல்லாம் சொல்றாங்க, அவர் அந்த கரையில போறாரு, அவரு தான் தும்மிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னவர். உடனே அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி இவங்களும் கீழே இறங்கி அப்படியே அந்த மனிதரை பின்தொடர்ந்து என்ன செய்யற, வேகமா போய் இந்த கூப்பிட்டு, இந்த மாதிரி நீங்க தான் தும்மிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னீங்களா? ஆமா, நான் தான் தும்மிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னேன். உடனே அந்த அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, நீங்க அல்ஹம்துலில்லாஹ் சொன்னதுனால இரஹமுக்கல்லா. தும்மியவருக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி உடனே நாம என்ன சொல்லணும்னா இரஹமுக்கல்லான்னு பதில் சொல்லணும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, யஹதீக்குமுல்லாஹு யுஸ்லிஹு மாலக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை தருவான், உங்களுடைய விஷயங்களை நலவாக்கி வைப்பான் அப்படின்ற துஆவை செய்யணும். அதே மாதிரி அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி போய் இரஹமுக்கல்லா சொன்ன உடனே அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னவர் பதில் சொல்றதுக்காக வேண்டி யஹதீக்குமுல்லாஹு யுஸ்லிஹு மாலக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்ன உடனே இந்த விஷயத்தை கேட்டுட்டு கப்பல்ல ஏறுறதுக்கு வர்றாங்க. கப்பல் மாலுமி கொஞ்சம் தாமதப்படுத்துறதுனால எக்ஸ்ட்ரா காசு கேட்கிறாரு. நீங்க உங்களுக்காக வேண்டி வெயிட் பண்ணதுனால எனக்கு எக்ஸ்ட்ரா திருகம் கொடுக்கணும் அப்படின்ன உடனே அதிகமாக கொஞ்சம் பணம் கொடுக்கணும்னா ஒரு ஐந்து ஆறு திருகங்கள் அதிகமாக கொடுத்து மீண்டும் பயணம் செய்யறாங்க. கப்பல் பயணம் மறுபடியும் ஆரம்பிச்ச உடனே அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மற்ற மக்கள் எல்லாம் கேட்குறாங்க, ஒரு சாதாரண ஒரு தும்மிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாரு, சொல்லிட்டு இரஹமுக்கெல்லாம் சொல்றதுக்கு இவ்வளோ செலவழிச்சு கப்பல் எல்லாம் நிப்பாட்டி இறங்கி பின்னாடி போய் நீங்க அவர்கிட்ட போய் இரஹமுக்கெல்லாம்னு சொல்லிட்டு வரணுமா அப்படின்னு ஒன்று அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் அதை கேட்டவர் இரஹமுக்கல்லா என்று சொல்ல வேண்டும். அதை கேட்டவர் தும்மியர் மறுபடியும் என்ன சொல்வார்னா, யஹ்தீக்குமுல்லாஹு யுஸ்லிஹு மாலக்கும், அவர் செய்யக்கூடிய அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செஞ்சிட்டானா அதை தவிர எனக்கு உலகத்துல வேற என்ன கிடைத்தாலும் எனக்கு வெகுமதியாக இருக்காது. அவர் செய்யக்கூடிய அந்த துவாவை திடீர்னு அல்லாஹ் கபூல் செஞ்சிட்டானா எந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா நம்மை உயர்த்தி விடுவான் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது இவர்களுக்கு பின்னால் இருந்து ஒரு அசரீரி கேட்கின்றது, அபூதாவூதே, அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விட்டான், உங்களை சுவனவாசியாக தேர்ந்தெடுத்துக் கொண்டான் என்று அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு பின்னால் இருந்து அசரீரி கேட்டதாக வரலாறுகள்ல உண்டு.
சஹாபாக்கள் என்பதையும் தாண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்து ஒரு அல்ஹம்துலில்லாஹ் யர்ஹமுக்குல்லாஹ் யஹதீகுமுல்லாஹ் யுஸ்லிஹு பாலக்கும் என்கின்ற ஒரு சிறிய ஒரு அமலை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தியதனால் உலகத்திலேயே பாவம் மன்னிக்கப்பட்ட நபராக, சொர்க்கத்திற்கு சொந்தக்காரராக, அசரீரி கொடுக்கப்பட்டவராக அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்க்கிறோம் என்றால் எந்த அளவிற்கு நாயகத்தினுடைய சுன்னத்தை பின்பற்றுவதில் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒழுக்கம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை வாசித்து நாயகத்தினுடைய வரலாறுகளை வாசிப்பதன் மூலமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீ அவர்களின் மீது நேசம் கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலான்னுவாங்க ஒரு தடவை உட்கார்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, உமரே நீங்க உண்மையான முஃமினான்னு கேட்கறாங்க. யாரை பார்த்து? யார் ஒரு வழியில் வந்தால் ஷைத்தான் ஓடுவானோ அந்த உமரை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, உமரே நீங்க உண்மையான முஃமினா? ஆமா யார் சொல்லலாம், உண்மையான முஃமின் தான், இதுல என்ன சந்தேகம்? உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், என்னை பத்தி என்ன, எந்த அளவுக்கு என்னை உங்களுக்கு பிடிக்கும்? கைப்ப ஹுப்பக்க அலைய, எந்த அளவுக்கு என்னை உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கும் பொழுது அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் லஅந்த அஹப்ப இலைய மின் நஃப்ஸி, என்னுடைய உயிருக்கு அடுத்தபடியாக நான் நேசிப்பது உங்களை தான் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லஸ்த பி முஃமினின் ஹக்கா, நீங்க இன்னும் உண்மையான முஃமினா இன்னும் ஆகவே இல்லையே. அடுத்து அடுத்து மறுபடியும் அதே கேள்வி கேட்குறாங்க, என்னை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்னுடைய நேசம் எந்த அளவுக்கு என்னை வந்து உங்களுக்கு பிடிக்கும்? அடுத்து உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ல அந்த அஹப்ப இலைய மின் நஃப்ஸி யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் என்னுடைய உயிருக்கும் மேலாக நான் உங்களை நேசிக்கிறேன் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன உடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஆன ஆமன்த ஹக்கா, இப்போதான் நீங்க உண்மையான முஃமினாக மாறி இருக்கின்றீர்கள். உமர் நாயகம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு பாதையில் நடக்கின்ற பொழுது ஷைத்தான் அந்த பாதையில் நடக்க மாட்டான் என்று சுபசோபனம் சொல்லப்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கும் மேலாக நேசித்ததனால் இந்த அந்தஸ்தை அடைகிறார் என்று சொன்னால், நாம் நம்முடைய வாழ்க்கையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவு நாம் நேசம் கொண்டிருக்கின்றோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் அனைத்து வஸ்துக்களுக்கும் மேலாக நேசம் கொள்கின்ற பொழுதுதான், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவரும் ஈமான் கொள்ள முடியாது, அத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வவலதிஹி வன்னாசி அஜ்மஈன், உங்களுடைய பெற்றோர், பிள்ளைகள், உலக மக்கள் எல்லா நபர்களையும் விட யார் என் மீது நேசம் கொண்ட நபராக மாறுகின்றாரோ அப்பொழுதுதான் அவர் உண்மையான முஃமினாக ஆக முடியும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை வாழ்க்கையாக வாழ்ந்தவர்கள் சஹாபாக்கள். அதனால தான் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அந்த சஹாபாக்களை நானும் பொருந்திக் கொண்டேன், அவர்களும் என்னை பொருந்திக் கொண்டார்கள் என்பதாக.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கும் மேலாக நேசிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை நாம் அறிந்திருக்கின்ற, நாம் அதிகமாக சுன்னத்துகளை தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்வதோடு மட்டுமல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அனைத்து சுன்னத்துகளையும் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல ரப்பல் ஆலமீன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வாழ்க்கையை வாசித்து அவர்களை நேசித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை நம் வாழ்வினுடைய அனைத்து கட்டங்களையும் பின்பற்றி வாழக்கூடிய நல்ல அடியார்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களை மாற்றி அருள் புரிவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.